Hello friends, welcome to my channel. இது வந்து பார்த்திங்கன்னா தப்பு செடி தான். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து காய் இப்போ தான் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. காய் பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல, நல்லா நீளமாக ரெண்டு காய் இருக்குது. இந்த ரெண்டு காய் பார்த்திங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு காய் ஒன்று 200 கிராம் வருங்க. இது வந்து நமக்கு ஒரு சாம்பாருக்கு போதுமான அளவு காய் இருக்குது பார்த்திங்களா. இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா நிறைய காய் வைக்கும், கொத்து கொத்தாக வைக்கும். ஒரு செடி இருந்தாலே போதும், அந்த அளவுக்கு காய் வைக்கும். பாருங்கதா, இப்போ தான் வந்து பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு செடி சின்னதாக. இந்த செடி நம்ம பாதுகாப்பு பண்ணாலே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம 2 வருஷத்துக்கு மேலே வந்து இந்த செடியில் காய் பறிக்கலாங்க. அந்த செடியில் வர காய் வந்து பார்த்திங்கன்னா சொத்தையே வராது. சொத்து காய் கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா சொத்தையே இல்லாத ரகம் இது. அதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த செடி வந்து நான் வந்து ரொம்ப நாளாக வச்சுக்கிட்டு இருந்தோம். திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா செடி வந்து விட்டுட்டோம், விதையை விட்டுட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது தானாக வந்து பார்த்திங்கன்னா வந்திருக்கு. Happy gardening.